வணக்கம். இன்று நாம் ஒரு முக்கியமான தலைப்பை பற்றி பேசப் போகின்றோம். குலதெய்வம், அதனோடு அதன் அருளையும் வழிபாடும் எவ்வாறு நமது குடும்பத்திற்கு நல்லதையும் பாதுகாப்பையும் தருமென்று பார்ப்போம். குலதெய்வம் என்பது தமிழ் கலாச்சாரத்தில் மிக முக்கியமான பரம்பரையான வழிபாடு. இது நமது குடும்பத்தின் பாதுகாவலன் மற்றும் அதிர்ஷ்டம், நன்மை தரும் எவ்வாறான கடவுளாக கருதப்படுகிறார். குலதெய்வம் என்பது ஒவ்வொரு குடும்பத்துக்கும் உள்ள தனித்துவமான பரம்பரைக்கான கடவுள். அவரைப் பேணுவதன் மூலம் நமக்கு நல்வாழ்க்கையும் நற்பொருளும் பெற முடியும் என்று நம்பப்படுகிறது. குலதெய்வத்தை வழிபட்டால் குடும்பத்தில் அமைதி மற்றும் நல்வாழ்வு நிலைக்கும். மேலும் அந்த குடும்பத்தில் பிறந்த பிள்ளைகள் அனைத்தும் கல்வி, தொழில், திருமணம் போன்றவற்றில் சிறந்த முன்னேற்றங்களை காண்பார்கள். தமிழ் மக்களில் பலர் தங்களின் குலதெய்வத்தை வழிபடுவதன் மூலம் நல்ல பலன்கள் அடைகின்றனர். பல சமயங்களில் குலதெய்வம் ஒரு குறிப்பிட்ட பாகத்தில் உள்ள பரம்பரையை சாத்தியமாக்க உதவுகிறது. இந்த வழிபாடுகள் பொதுவாக எங்கள் பழமையான வழக்கங்களையும் நாட்டின் கலாச்சார மரபுகளையும் பிரதிபலிக்கின்றன. இது தனிப்பட்ட குடும்பங்களின் சிறப்பு வழிபாடாக மாற்றமாக உள்ளது. எனது குடும்பத்தில் நாங்கள் எப்போதும் குலதெய்வத்தை வழிபடுகிறோம். அதனால் எங்களின் வாழ்க்கையில் எத்தனை நல்ல மாற்றங்கள் ஏற்பட்டுள்ளன என்பதை நான் சொன்னால் பலருக்கு நம்பிக்கை அளிக்கும்.